ஆக ஒரு 50 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம், கடைசியாக 1986இல் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் உலகத்தில் எந்த வரலாற்றையும் எடுத்து பாருங்கள், ஒரு 50 ஆண்டு கால வரலாற்றில் ஒரு 25 ஆண்டு காலம் ஒரு தலைவன் சேர்ந்திருப்பான். எங்காவது ஒரு மூலையில் ஒரு தலைவன் உட்கார்ந்திருப்பான். ஒரு 10 ஆண்டு காலம் அவன் மரித்து போயிருப்பான். பிறகு இன்னொரு 20 ஆண்டு காலம் வேறு யாராவது வந்திருப்பார்கள். 1937 தொடங்கப்பட்ட இந்த போராட்டம் 87 வரை 50 ஆண்டு காலம் எம்ஜிஆர் வரை நடந்தது. ஆனால் எல்லா போராட்டத்திலும் பங்கெடுத்துக் கொண்ட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர். மீண்டும் 48 திருமண கோலத்திலே மாலையோடு இருக்கிறார். ஊர்வலம் போகிறது. தாலி கட்டிக் கொள்ளாமல் மாலையோடு ஊர்வலத்திலே கலந்து கொண்டு இந்திய ஒழிக தமிழ் வாழ்க என்று கோஷம் போட்ட தலைவர். அதற்கு பிறகு 1952 சம்பத் தலைமையிலே மாநாடு, இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று போராடிய நேரத்தில் மூன்றாவது கட்டம் 1952 இங்கே சொன்னார்களே, இந்தி எழுத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக சிறையாகி பாளையங்கோட்டை தனிமை சிறையிலே அடைக்கப்பட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த இடத்தை சொல்வதற்கு காரணம் 37 13 வயது ஊர்வலத்திலே கலந்து கொண்டவர் கலைஞர். 48 தனக்கு திருமணம், திருமண பெண்ணுக்கு தாலி கட்டாமல் தமிழ் வாழ்க என்று கோஷம் போட்டவர் தலைவர் கலைஞர். 52 கள்ளக்குடி போராட்டம், இந்தி அழிக்க வேண்டும் என்பதற்காக எழுதி அது எழுத்துக்களை எல்லாம் அழித்துவிட்டு சிறையாகியவர் கலைஞர். 65 போராட்டத்திற்கு களம் கண்டவர், தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் தலைவர். 86 எம்ஜிஆர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஊன்றுகோலாக எங்களுக்கெல்லாம் எதிரியாக எதிர்தளத்தில் இருந்த நேரத்தில், ஏன் இன்னும் கூட சொல்லுகிறேன், உலகத்திலே எந்த அரசியல் கட்சி தலைவரும் செய்யாத மிருகத்தனமான ஒரு காரியத்தை இந்தி ஒழிய வேண்டும் என்பதற்காக அரசியல் சட்டத்தினுடைய 17வது பிரிவை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செயற்குழுவும் பொதுக்குழுவும் முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் பேராசிரியர் உள்ளிட்ட 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசியல் சட்டத்தினுடைய பிரிவை காகிதத்திலே எழுதி கொடுக்கிறார்கள். அரசியல் சட்டத்தினுடைய புத்தகத்தை கூட நாங்கள் கொடுக்கவில்லை. அரசியல் சட்டத்தினுடைய 16வது 17வது பிரிவை இந்திதான் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள், பேராசிரியர் உள்ளிட்ட 10 சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தார் எம்ஜிஆர். அதைவிட கொடுமை, அந்த 10 பேரை பதவி நீக்கம் செய்வதற்கு தீர்மானத்தை முன்மொழிந்த கொடுமை நாவலர் நெடுஞ்செழியனுக்கு வழங்கப்பட்டது. எந்த நாவலர் நெடுஞ்செழியன்? தந்தை பெரியாரோடு இருந்த நாவலர் நெடுஞ்செழியன், பேரறிஞர் அண்ணா அவர்களால் நடமாடும் பல்கலைக்கழகம் என்று போற்றப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியன், இதே சட்டமன்றத்தில் 10 உறுப்பினர்களுடைய பதவியை பறிக்க வேண்டும் என்று தீர்மானத்தை முன்மொழிந்தார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் சிறையேகினார், சிறைப்படுத்தப்பட்டார். பரவாயில்லை, மொழிக்காக சிறை போவது ஒன்று கலைஞருக்கு புதிதல்ல. ஆனால் எது புதிது என்று கேட்டால் தோழர்களே, கலைஞருக்கு கைதி உடை காலம் இருக்கலாம். கடைசியில் இருக்கிற பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள், அவர் ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அல்ல. ஆனால் உங்களுக்கும் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் சுதந்திர போராட்டத்திற்காக இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்து, வைத்திருந்த மிகப்பெரிய தனம் கப்பல் எல்லாவற்றையும் இழந்து சிறையிலே செக்கிழுத்தாரே செம்மல் வ.உ. சிதம்பரனார். அந்த வ.உ. சிதம்பரனாருடைய வழக்கை ஆங்கில நீதிபதி மானேஸ்வரை என்கின்ற ஒரு துரை நடத்தினார். இது வரலாறு. இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கினான் மானேஸ் என்கின்ற அந்த நீதிபதி. இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கிய மானேஸ் என்கிற அந்த நீதிபதிக்கு அவருடைய நெஞ்சில் எங்கோ ஒரு இடத்துல ஈரம் இருந்தது. என்ன ஈரம்? பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராகத்தான் வ.உ. சிதம்பரனார் போராடினார். சுதந்திர போராட்ட கிளர்ச்சியை, அந்த எண்ணத்தை, தாகத்தை பொதுமக்களிடத்திலே விதைத்து அரசாங்கத்தினுடைய அமைதிக்கு குந்தகம் அளித்தது உண்மை. ஆனால் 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 அவர் எழுதுகிறார், இந்த மக்களால், இந்த பகுதி மக்களால் மிகவும் மதிக்கப்படுகின்ற வணக்கத்திற்குரிய இந்த மாமனிதன் கைதியாக சிறைக்கு கைதி உடை அணிய வேண்டிய அவசியம் இல்லை என்று அவருக்கு விளக்கு தருகிறேன் என்று ஒரு வெள்ளைக்காரன் எழுதினான். யாருக்கு? அந்த மண்ணின் மைந்தன், அந்த பகுதி மக்களால் பாராட்டப்படுகிறவன், தமிழ்நாட்டு மக்களால் வ.உ.சி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய தனவந்தர், தான் பெற்ற பிள்ளைகளையெல்லாம் சுதந்திரத்திற்காக விட்டுக் கொடுத்தவர், தான் கொண்டிருந்த தனத்தை எல்லாம் இழந்தவர். எனவே அவரை மதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வெள்ளைக்கார நீதிபதி இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தார் சட்டப்படி. ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் வ.உ. சிதம்பரனார் சிறைக்குள்ளே கைதி உடை அணிய வேண்டியதில்லை என்று ஒரு உத்தரவை போட்டார். அதற்காகவே தனக்கு பிறந்த பிள்ளைக்கு மானேஸ்வரன் என்று பெயர் வைத்தார் வ.உ.சி. ரெண்டு தண்டனை கொடுத்தவன் தனக்கு கைதி உடை வேண்டாம் என்று கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் நடத்தினானே ஒரு வெள்ளைக்காரன், அவனை கூட நான் மறக்க மாட்டேன், நன்றி மறப்பது தமிழர்களின் பண்பல்ல என்று சொல்லி மானேஸ்வரைக்கு பெயர் தனக்கு கொடுத்த மரியாதையை கொடுப்பதற்கு யோகிதை இல்லை என்றால், எம்ஜிஆருக்கே இந்த தகுதி இல்லை என்றால், எம்ஜிஆர் பயன்படுத்தி சிறிய சிறிய பொருள்கள் எல்லாம் எங்களுக்கு பூச்சாண்டி காட்டுகிறீர்களா?
அந்த பெயரால்
எம்ஜிஆருக்கே இந்த தகுதி கிடையாது. ஜெயலலிதாவுக்கு என்ன தகுதி வீர வணக்கம் நடத்துவதற்கு? எனவேதான் இந்த இடத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், வீர வணக்க நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த விழாவை கொண்டாடுகின்ற, இந்த வீர வணக்கத்தை செலுத்துகின்ற யோகிதை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனுக்குத்தான் இந்த மண்ணிலே உண்டு, தவிர வேறு யாருக்கும் கிடையாது.
அந்த யோகிதை நமக்கு இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கும் நாம் ஆட்சி பொறுப்பிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுமக்களால் மட்டுமல்ல திராவிட இயக்க உணர்வாளர்களால் மதிக்கப்படுகின்ற ஒரு இயக்கமாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே சொன்னார்களே, பாவாணர் அப்போதே சொன்னார், எதுவரை நீள்கிறதோ அதுவரை உன்னுடைய மொழி, எதுவரை நீள்கிறதோ அதுவரைதான் உன் நாடு. நாளைக்கே பூவிருந்த வள்ளி தமிழ் பேசாத மக்கள் உள்ளடக்கிய நகரமாக மாறப்போகிறது என்று நீங்கள் அறிவித்து விட்டால் இது தமிழ்நாட்டோடு இருக்காது. எதுவரைக்கும் இந்த மொழியை பேசுகிறார்களோ அதுவரைக்கும் தான் உன்னுடைய நாடு. எதுவரை உன் மொழி பேசப்படுகிறதோ அதுவரைதான் உன் இனம் சொன்னது பாவாணர். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சாதாரண தொண்டனுக்கு கூட இருக்கிற இருமாப்பு எது? நான் கேட்கிறேன், அதிமுகவில் இருக்கிற ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், ஒரு அமைச்சர், தலைமை கழகத்தில் இருக்கிற எந்த அமைச்சராவது எந்த நிர்வாகியாவது இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது நாங்கள் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறையாகினோம் என்று சொல்வதற்கோ, அல்லது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்ட எல்லா குடும்பங்களையும் நாங்கள் தான் காப்பாற்றினோம் என்று சொல்வதற்கோ தைரியம் இருக்குமானால், மன வலிமை இருக்குமானால் நீ சொல். இன்றைக்கு உணர்ச்சியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் யார்? திடீரென்று ஜெயலலிதாவிற்கு ஒரு புத்தி, கலைஞரை விட திருவள்ளுவர் மீது எனக்கு அதிக பாசம். இது எப்போது வந்தது என்று தெரியவில்லை. நானும் திருக்குறளை தேடி தேடி அந்த அம்மா சொன்னதற்கு பிறகு படித்து பார்த்தேன். ஒரே ஒரு குறள் என்னுடைய மனதிலே தட்டுப்பட்டது. ஆஹா, இந்த குறள் தான் ஜெயலலிதாவை பாதித்திருக்க வேண்டும். என்ன சொல்லுகிறார் என்றால், இருமண பெண்டிரும் கல்லும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இந்த ஒரு குறளை தவிர எங்கேயும் பார்க்கல. ரெண்டு மனமுடைய பெண்ணிடம் ஜாக்கிரதையாக இரு. கல் குடித்தா ஜாக்கிரதை குடிக்காது. கவரும் நெஞ்சம், கெட்ட நெஞ்சம், இந்த மூன்றும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. யாருக்கு புத்தி இருக்கோ, யாரு நல்லவனோ இந்த எல்லா இந்த மூன்று கிட்ட போவதன்றான். ஆக இருமண பெண்டிர் யார்? எதை எடுத்தாலும் இரட்டை வேடம் போடுவது. எம்ஜிஆர் இறந்திருந்தால் நான் உடன்கட்டை ஏறி இருப்பேன் என்று சொல்வது ஒரு முகம். ராஜீவ்காந்திக்கு ஒரு கடிதம் எழுதி என்னுடைய புகழை மழுங்கடிக்க பார்க்கிறார், என்னுடைய வளர்ச்சியை ராஜீவ்காந்தி ஏற்றுக்கொள்ளவில்லை, இங்கே இருக்கிற எல்லோரும் பொம்மையாக இருக்கிறார்கள் என்று ராஜீவ்காந்திக்கு ஒரு பக்கம் கடிதம் எழுதுவது. இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் இறந்து விட்டால் ஐயோ நான் அப்போதே உடன்கட்டை ஏறி இருப்பேன், அவ்வளவு எனக்கு எம்ஜிஆர் வேண்டியவர் என்று சொல்லுவது. இப்படி இரட்டை வேடம் போடுவது. அண்ணா மறைந்த போது தலைவர் கலைஞர் ஒரு கவிதை எழுதினார். அவ்வளவு சோகத்திலும் கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய கவிதை ஆற்றல், ஒரு கற்பனா ஊற்று. என்ன எழுதினார் என்றால், யார் அண்ணா என்று வருகிற போது அண்ணா மறைந்த 2 நாட்கள் அவர் எழுதுகிறார் கவிதை. திருவள்ளுவர் இறந்து போய் வானுலகத்தில் இருக்கிறாராம். தமிழ் அன்னை ஓடி போய் திருவள்ளுவரிடத்தில் கேட்கிறார், திருவள்ளுவரே திருவள்ளுவரே, நீ தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும். திரும்ப திருவள்ளுவர் கேட்கிறார், என்ன ஆயிற்றமா, ஏன் ஓடி வந்தீர்கள்? இல்லை, தமிழ்நாட்டை காக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மீண்டும் பிறக்க வேண்டும். ஓடினால் தமிழன்னை, சோக பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றான். என்னம்மா என்றான் குரலோன். தோன்றுகின்ற இடமெல்லாம் தங்க வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். எதற்கு தங்கம் எடுக்கவா என்று வள்ளுவன் கேட்டான். இல்லை, தமிழர்கள் மனமெல்லாம் தங்கமாக ஆக்க என்றான். இன்றென்ன ஆயிற்றென்றான், சென்றடைய குடிநிலை ஏழைக்கென்றான். அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத மகன் உச்சி மோந்து ஆழ விழுதலையை கைகளாலே அணைத்துக் கொண்டு கற்கண்டே தேன்பாகிய திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்துடுக என்றான். பிறந்துட்டான் என் மன்னனாக, அறிவு மன்னனாக. 1969 அண்ணா மறைந்த போது அவ்வளவு சோகத்தினுடைய உச்சத்திலும் கலைஞருக்கு தோன்றிய கவிதை, இங்கே இருந்து தமிழன்னை ஓடினான், வானகத்தில் இருக்கிற திருவள்ளுவரிடத்திலே முறையிட்டால் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு, தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கு வள்ளுவனே நீ மீண்டும் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கோரிக்கையை ஏற்றுதான் அண்ணாவாக திருவள்ளுவர் பிறந்தார் என்று 1969 எழுதிய கலைஞரை பார்த்து இந்த ஜெயலலிதா கேட்கிறார். கலைஞரை விட எனக்கு திருவள்ளுவர் வேண்டியவர். திருவள்ளுவரையே சந்தேகப்பட வைக்கிறது. நியாயம் வேண்டாமா? நீ யாரை விட்டு வைத்தாய்? இதே சட்டமன்றத்தில் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி, மரமெட்டி கட்சி, உங்களுக்கு என்ன தெரியும்? கம்யூனிஸ்ட் கட்சியாளரை பார்த்து உங்களுக்கு உண்டியல் குலுக்கத்தான் தெரியும், வேற என்ன தெரியும்? யார் யார் எதை எதையோ குலுக்கிவிட்டு அரசியலுக்கு வந்தார்கள் என்பது ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் தெரியும் போல இருக்கிறது. என்ன நியாயம்? எங்களுக்கு என்று சில அடையாளம் இருக்கிறது. நண்பர்களே, இந்த தமிழை காப்பாற்றுகின்ற தகுதி நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்வதற்கு காரணம் ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். இங்கே சொன்னார்களே, செம்மொழியை உருவாக்குவதற்கு கிருஷ்ணசாமி பேசினாரே, உலகத்தில் இருக்கிற எத்தனை மொழிகள் செம்மொழி, செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட மொழிகளில் எத்தனை மொழிகள் உயிரோடு இருக்கின்றன? ஹீப்ரு மொழி, ஹீப்ரு மொழி ஒரு காலத்தில் செம்மொழி, அறிவிக்கப்பட்ட செம்மொழி, அது இன்றைக்கு புழக்கத்திலே இல்லை. அந்த இனமே அழிந்து போயிற்று, மொழியே அழிந்து போயிற்று. அந்த மொழியை மீண்டும் கட்டமைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்றால், புழக்கத்தில் இருக்கிற ஒரு இரண்டு மூன்று சொல், அம்மா அப்பா அண்ணன் தங்கை, தண்ணீர் கொண்டு வா எடுத்து போ, இவற்றையெல்லாம் உள்ளடக்கி ஒரு புதிய மொழியை இட்டிஸ் என்கின்ற பெயரிலே உருவாக்கினார்கள். ஹீப்ரு மொழி இல்லை. அண்ணா எழுதுகிற போது சொல்லுவார், ஹீப்ரு மொழி எது தெரியுமா என்று. காரல் மார்க்சுக்கு தாய்மொழி ஹீப்ரு. நான் ஒரு மாநாட்டிலே பேசினேன், கலைஞர் எதிரே இருக்கிற செம்மொழிகளில் ஒரு மொழி எப்படி லத்தீன் மொழி செம்மொழியோ, எப்படி சமஸ்கிருதம் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி லத்தீன் மொழி செம்மொழியோ அதை போல ஹீப்ரு மொழி செம்மொழி. ஆனால் அந்த செம்மொழிக்கு யாரெல்லாம் சொந்தக்காரர்கள் என்று பார்த்தால் காரல் மார்க்ஸ் சொந்தக்காரர். இந்த உலகத்திற்கு பொதுவுடைமை தத்துவத்தை கொடுத்த காரல் மார்க்ஸ் தன்னிடத்தில் இருக்கிற எல்லா பொருள்களையும் விற்றுவிட்டு பக்கத்து வீட்டிலே போய் கோதுமை கடனாக வாங்கி வந்து சமைத்து போட்டாலே காரல் மார்க்சுடைய மனைவி ஜென்னி, அந்த பசியோடும் பட்டினியோடும் இந்த உலகத்திற்கு மூலதனம் என்கின்ற புத்தகத்தை கொடுத்தானே காரல் மார்க்ஸ், அவனுக்கு தாய்மொழி ஹீப்ரு. ஆனால் காரல் மார்க்ஸ் காப்பாற்றவில்லை இந்த தாய்மொழியை. உலகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் விஞ்ஞானி, அறிவியல் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன், ஹீப்ரு மொழிக்கு தாய்மொழி அவனுக்கு. ஆனால் அந்த விஞ்ஞானியால் தாய்மொழியை காப்பாற்ற முடியவில்லை. உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரன் ராக்ஃபெல்லர், அவனுக்கும் தாய்மொழி ஹீப்ரு தான். அவனால் தாய்மொழியை காப்பாற்ற முடியவில்லை. ராக்ஃபெல்லர் உலகத்தின் மிகப்பெரிய உயர்த்தி பார்த்த ஒரே அரசியல் தலைவர், ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். யாராவது மறுக்க முடியுமா? அந்த தலைவனை பார்த்து அரசியலை யார் வேண்டுமானாலும் எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் போகலாம். ராஜீவ்காந்தி மரணம் அரசியலை எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுத்தது ஜெயலலிதாவிற்கு. அரசியலில் அவ்வப்போது நடக்கின்ற விபத்துகளுக்கு அளவே கிடையாது. அதனால்தான் என்னுடைய உறக்கத்தில் தொடக்கத்திலேயே சொன்னேன், முதலமைச்சர் நாற்காலி ஒன்று ஒன்றும் பெரிய நாற்காலி அல்ல, நாங்கள் பார்க்காத நாற்காலி அல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் பார்க்காத நாற்காலி அல்ல. அந்த நாற்காலிக்காக நாங்கள் ஒன்றும் ஏங்கவில்லை. ஆனால் எங்களுக்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது. அந்த அடையாளத்தை மேம்படுத்தி நாங்கள் அம்மனமாக ஒரு காலமும் நிற்க மாட்டோம். அதற்காக எந்த உயிர் பலி தாகத்திற்கும் தயாராக இருக்கின்ற இயக்கம் தான் இந்த இயக்கம். இன்றைக்கு இங்கே பேசினார்களே, ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்திற்கு இருக்கிற அடையாளத்தை அழித்துவிடு, மொழி உள்ளிட்ட அடையாளத்தை அழித்துவிடு. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 230 ஆண்டுகளுக்கு முன்பு அலெக்சாண்டிரியா என்கின்ற மிகப்பெரிய நூலகம், 7 லட்சம் புத்தகங்களை கொண்ட நூலகம், அந்த நாட்டுடைய வரலாற்று அடையாளத்தை, இன அடையாளத்தை, மொழி அடையாளத்தை கொண்டிருந்த ஒரு பெரிய நூலகத்தை ஜூலியஸ் சீசர் படையெடுத்து போய் அழித்தான். அழித்த போது அவன் சொன்னான், ஏன் நான் இந்த புத்தகத்தை எரிக்காமல் விட்டுவிட்டால் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் இதை படித்துவிட்டு எவனாவது நாட்டிற்கு வந்து விடுவான் என்று சொன்னான். 13ஆம் நூற்றாண்டில் இலங்கையிலே புலனர்வா என்கின்ற இடத்திலே 3 லட்சம் நூல்கள் கொளுத்தப்பட்டன. அப்போதும் சிங்களவன் அதைத்தான் சொன்னான். 16ஆம் நூற்றாண்டில் கண்டியில் மீண்டும் கொளுத்தப்பட்டது ஒரு நூலகம். இப்போது இன்னும் நடந்து முடிந்த போரில் யாழ்ப்பாணத்தில் 2 லட்சம் நூல்கள் கொளுத்தப்பட்டன. ஏன் நூலகத்தை கொளுத்துகிறார்கள் என்றால், அந்த நூலகத்திலேதான் மொழியை பற்றிய வரலாறு, அந்த இனத்தை பற்றிய வரலாறு அடையாளம். எனவே நூலகத்தை அழித்து விட்டால் மனிதர்களை அழிக்குவது கூட இரண்டாம் பட்சம். ஆனால் நூலகத்தை அழிக்காமல் விட்டு விடுவீர்களேயானால் பிறக்கிற ஒரு பிஞ்சு குழந்தை நாளைக்கு எழுந்து வந்த நூல்களை எல்லாம் படித்து விட்டு என்னுடைய முன்னோர்களை அழித்து விட்டாய், என்னுடைய இனத்தை அழித்து விட்டாய், இப்போது நான் மீண்டும் வருகிறேன் என்று எவனாவது விடுதலை குரல் எழுப்புவானேயானால் அன்றைக்கு அதிகாரத்திற்கு ஆபத்து வரும் என்று கருதிதான் நூலகத்தை எரித்தார்கள். ஆக அலெக்சாண்டிரியா நூலகம் எரிக்கப்பட்டது ஜூலியஸ் சீசரால். 13ஆம் நூற்றாண்டில் பொலனர்வா என்கின்ற அந்த நகரத்தினுடைய நூல்கள் எரிக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்திலே நூல்கள் எரிக்கப்பட்டன. கண்டியிலே நூல்கள் எரிக்கப்பட்டன. என்ன காரணம்? மொழியையும் இனத்தையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லிவிட்டு செய்தார்கள். ஆனால் ஜெயலலிதா சொல்லாமல் செய்திருக்கிறார். ஒரு நூலகத்தை காலி செய்து அங்கே திருமண மண்டபத்தை ஏற்படுத்த என்று சொல்லுகிறார். அவரால் இயலவில்லை. நான் திருவாரூர் நடந்த பொதுக்கூட்டத்திலே சொன்னேன், மண்டேலாவை பற்றி படிக்கிற போது நெல்சன் மண்டேலா நாட்டின் அதிபராக இருந்தவர். அதிபராக இருந்துவிட்டு உடம்பு முடியாத காரணத்தினால் இப்போது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் ஓய்வில்லத்தில் டர்பனில். ஆனால் இப்போதைய பிரதமர் நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்திவிட்டு அந்த சட்டத்திலே இருக்கிற சிக்கல் காரணமாக உறுப்பினர்கள் ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் அந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டு நெல்சன் மண்டேலா இருக்கிற இடத்துக்கு போகிறார். இதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். பத்திரிகையாளர்கள் எழுதினார்கள், நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை நீ அறிமுகம் செய்து விட்டாய், அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் நாடாளுமன்றத்திற்கு சொந்தம். It becomes a property of the house. கிருஷ்ணசாமிக்கு தெரியும். நீ எப்படி ஒரு தனி மனிதன் இருக்கின்ற நெல்சன் மண்டேலா போய் அதற்கு நீ ஆலோசனை கேட்பாய், இது மரபுப்படி தவறல்லவா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். அந்த நாட்டினுடைய பிரதமர் சொன்னார், ஆமாம், நாடாளுமன்றம் உயர்ந்ததுதான்.
தூங்கிட்டியாப்பா? தூங்கிட்டியா?
எந்த ஒரு அரசியல் சட்டத்திலும் நிறுவனங்கள் உயர்ந்தது.
ஹலோ,
Institutions are more important than the individual.
தூங்கிட்டியா என்ன?
ஒரு தனி மனிதன் உயர்ந்தவன் அல்ல, முதலமைச்சராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், குடியரசுத் தலைவராக இருக்கலாம்.
நம்ம அண்ணன் தூங்கிட்டான் போல.
ஆனால் நிறுவனம் என்று வருகிற போது நாடாளுமன்றத்திற்கு முன்னால் மன்மோகன் சிங் ஒரு சாதாரண ஆள்.
சரி, கொஞ்சம் பெட்ரோல் கொஞ்சம்
நாடாளுமன்றத்தில் பிரதமரை எடுத்து கேள்வி கேட்கலாம், அவர் பதில் சொல்லியாக வேண்டும்.
ஆ, இங்கே மீட்டிங் நடக்குது, எடுத்துட்டு வா, மீட்டிங் நடத்து.
ஆங்கிலத்திலே அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வார்கள். The entire council of ministers is having accountability towards the parliament. முழு மந்திரி சபையும் நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டது, மந்திரிகள் பெரிய ஆட்கள் கிடையாது. அதைத்தான் ஆங்கிலத்திலே இன்ஸ்டிடியூஷன் என்று சொல்லுகிறோம். நிறுவனங்கள் பெரிது, தனி மனிதன் பெரிதல்ல. பிறகு கேட்டார்கள், நீ ஏன் தனி மனிதனத்திலே போய் கேட்டார்கள், நாடாளுமன்றத்திலே சட்டத்தை வைத்து விட்டாய், நாடாளுமன்றம் உயர்ந்தது, நீ ஏன் நெல்சன் மண்டேலா என்கின்ற தனி மனிதனிடத்திலே போய் ஆலோசனை கேட்கிறாய் என்று கேட்டபோது அந்த நாட்டினுடைய பிரதமர் சொன்னார், yes, institutions are more important than individual, but very few people, very few leaders are able to subvert the institution by their own capacity. அவன் சொன்னான், ஆமாம், நாடாளுமன்றம் உயர்ந்ததுதான், ஆனால் உலகத்திலே சில தலைவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் ஒரு தனி மனிதனாக இருந்து வெளியே இருந்து கட்டி போடுவதற்கு ஆற்றல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் தான் நெல்சன் மண்டேலா என்று அவர் சொன்னான். நான் மீண்டும் சொல்கிறேன், நெல்சன் மண்டேலாவுக்கு அது பொருந்தும் என்று சொன்னால், சமச்சீர் கல்வி, அந்த சமச்சீர் கல்வியை நாங்கள் கொண்டு வந்தோம். நீ தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் போட்டாய். தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு நிறுவனம், கலைஞர் ஒரு தனி மனிதன். ஒரு தனி மனிதன் கொண்டு வந்த சமச்சீர் சட்டத்தை நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்து சட்டசபையில உட்கார வைத்து அவர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தவறு என்று தீர்மானம் போடுகிறாய். ஆனால் உன்னால் அதை தாண்டி ஒரு அங்குலம் கூட இயலவில்லை. உன்னுடைய நிறுவனம், உன்னுடைய முதலமைச்சர் நாற்காலி, உன்னுடைய சிவப்புறத்து எல்லாம் கலைஞரின் காலடிக்கு முன்னால் தூசு தூசாக தவிடுபடி ஆகிவிட்டது. இப்போது சொல், எங்கள் நாட்டினுடைய நெல்சன் மண்டேலா யார்? தலைவர் கலைஞர் அல்லவா? அதனால்தான் சொல்லுகிறேன், ஏதோ ஒரு விபத்து காரணமாக நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள். இன்னும் 3 ஆண்டு காலம், 3.5 ஆண்டு காலம் இருந்துவிட்டு போங்கள். எவ்வளவு சுருட்ட முடியுமோ சுருட்டுங்கள். என் மீது ஒரு வழக்கு இங்கே சொன்னார்கள், என்னை நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். அன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே ஒரு செய்தி, ராஜா வெளிநாட்டில் 1000 கோடி ரூபாயை பதுக்கி வைத்திருக்கிறார். அந்த பத்திரிகையை எடுத்து நீதிமன்றத்திலே காட்டினேன். கனம் நீதிபதி அவர்களே, உங்களிடத்திலே நான் ஜாமீன் கேட்கப் போவதில்லை. ஆனால் நான் சொல்ல விரும்புவதெல்லாம் 1000 கோடி ரூபாயை ராஜா வைத்திருக்கிறேன் இங்கே வந்திருக்கிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். நான் இந்த நீதிமன்றத்தின் வாயிலாக, உங்களின் வாயிலாக சிபிஐக்கு சவால் விடுகிறேன். என் மீது எங்காவது ஒரே ஒரு ரூபாய், ஒரே ஒரு டாலர் வைத்திருக்க முடியும் என்று உன்னால் காட்ட முடியும் என்று சொன்னால் இந்த வழக்கை நான் வாதாடப் போவதில்லை, ஒப்புக்கொள்கிறேன். எத்தனை ஆண்டு கேட்டேன், இன்று வரை பதிலில்லை. உங்களால் முடியுமா என்று கேட்டேன். நான் இதை சொல்லுவதற்கு காரணம், நானும் ஒரு வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், அதற்காக அல்ல. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து, தனி மனித வாழ்க்கையை கடந்து, அரசியலில் தனக்கு இருக்கிற செல்வாக்கு என்கின்ற தனி மனித ஆளுமையை கடந்து, ஒரு சமுதாயத்திற்காக, ஒரு மொழிக்காக, ஒரு இனத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஒரே தலைவன் கலைஞர் அவர்கள், அவருக்கு பின்னால் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இதை மறுப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஆட்சியிலே இல்லை. ஒரு கவிஞன் சொன்னான், எத்தனையோ பேர் பாடியிருக்கிறார்கள். வானம் இருண்டதடா வள்ளியிட்டு சூழ்ந்ததடா, மான தமிழரிடம் வங்கி கருத்ததடா, சேனை அமைத்த இனம் செங்கோல் இழந்ததடா என்று சொன்னான். ஒரு காலத்திலே சேனை அமைத்த இடம் நாங்கள் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். முறம் கொண்டு புலியடித்தால் முன்பொருத்தி அவன் மார்பில் இறங்கிய பால் குடித்தோனின் இனத்தோடைய அடத்தமிழா, மரங்குன்றி பொதி சுமக்கும் மாடானாய் பகைவன் புறங்காலை நக்குகிறாய், போடா போ செத்து போடா என்று ஒரு கவிஞன் எழுதினான். அந்த காலம் தமிழ் இனத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருங்கள். கலைஞர் மீண்டும் வருவார், வரவழைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி வீர வணக்கத்தை நானும் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி சார், கொஞ்சம் வழி விடுங்க சார். சார் கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் தள்ளுப்பா, கொஞ்சம் தள்ளுப்பா.
வழி விடு, வழி விடு, வழி விடு.
இங்கே வேலை பார்த்துட்டு சரிங்க.
கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம்.